வணக்கம் மக்களே. சங்ககால பாடல்கள் பலவற்றில் ஒன்றான முல்லைப்பாட்டினில் ஒரு அழகான தமிழ் பாடலை இங்கு நாம் காணலாமா? தலைவனும் தலைவியும் கருத்தொருமித்து காதலித்து அன்னையால் திருமணம் செய்து வைக்கப்பட்டார்கள். அவர்கள் நகரத்திற்கு சென்று தனி குடித்தனம் நடத்தினார்கள். சில நாட்கள் அவளை பிரிந்திருந்த செவிலித்தாய்க்கு தலைவியை பார்க்க வேண்டும் என்கிற எண்ணம் ஏற்பட்டது. செவிலித்தாய் என்பவள் அந்த தலைவியை வளர்த்தவள். தன்னால் வளர்க்கப்பட்ட தலைவி தான் விரும்பிய காதலனுடன் சென்று எவ்வாறு குடும்பத்தை நடத்துகிறாள் என்று பார்க்க ஆசைப்பட்டாள். இந்த காலத்தில் தன் மகள் எவ்வாறு குடும்பம் நடத்துகின்றாள் என்று பார்க்க ஆசைப்பட்டு போனாலும் அங்கே நடக்கும் குடும்ப சூழ்நிலையில் தாக்கு பிடிக்க முடியாமல் திரும்பி வந்து விடுபவர்களும் உண்டு. என்னதான் காதலித்து கடிமணம் புரிந்தாலும் மணத்திற்கு பிறகு பழைய காதல் நெஞ்சம் எங்கோ பறந்து ஓடிவிடுகின்றதென்று சொல்பவர்களும் உண்டு. பெரும்பாலும் சில குடும்பங்களில் கணவர் மனைவி இருவரும் பணிக்கு போவதால் அவர்களின் பகல் இரவு உணவெல்லாம் உணவு விடுதியில்தான் தீர்மானிக்கப்படுகின்றது இல்லையா? ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலை சங்க காலத்தில் இல்லை. எனவே வளர்ப்பு தாயான செவிலித்தாய் ஒரு நாள் தன் ம தலைவியை பார்க்க அந்த நகருக்கு சென்றாள். செவிலித்தாயானவள் தன் வளர்ப்பு மகள் இல்லத்திற்கு வருகின்றாள். அவள் குடும்பம் நடத்தும் பாங்கும் தன்னை வரவேற்ற பாங்கும் கண்டு மெய்யுருகி போகின்றாள். இதனை தலைவியை பெற்ற அந்த தாய்க்கு சொல்ல வேண்டும் என்று வந்து தான் போய் வந்த கதையையும் சொல்லுகின்றாள். அந்த பாடலை காண்போமா? முளித்தயிர் பிசைந்த காந்தல் மெல்விரல் கழுவுறு கலிங்கம் கழாது உடியி குவளை உண்கண் குய்ப்புகை கழுமத் தான் துளந்தட்ட தீம்புளிப் பாகர் இனிது என கணவன் உண்டலின் நுண்ணிதின் மகிழ்ந்தன்று ஒண்ணுதல் முகனே. இந்த பாடலின் பொருளாவது, முற்றிய தயிரை பிசைந்த காந்தல் போன்ற மெல்லிய விரல்களை கழுவாமலேயே தனது துவைத்த சேலையின் முந்தானையில் துடைத்து கொண்டு குவளை போன்ற மை தீட்டிய கண்களில் தாளித்த புகை நிறைய தானே முயன்று துழாவி சமைத்த சுவையான புளித்த மோர்க்குழம்பினை இனிது என அவனது கணவன் உண்டல் உண்டலின் மிக நுட்பமாக மகிழ்ந்தது ஒளிமிகுந்த நெற்றியை உடைய அவளது முகம் என்கிற பொருளில் இந்த பாடல் அமைந்துள்ளது.
செவிலித்தாய் சொல்வது என்ன தெரியுமா? தோழி, நான் நம் மகளின் புது குடித்தனத்தை பார்த்துவிட்டுத்தான் வருகிறேன். நீ கற்றுக் கொடுத்த மோர் குழம்பு செய்து அவள் கணவனை அசத்தினாள். தயிரை கை விரலால் பிசைந்தாள். தயிரிடப்பட்ட விரலை உடுத்தியிருந்த தனது உடையில் துடைத்து கொண்டாள். பின்பு அந்த தயிரில் தாளித்து கொட்டினாள். கண்களில் தாளிப்பு புகையை சகித்து கொண்டு தான் தயாரித்ததை கணவருக்கு பரிமாற அவனோ இனிது இனிது என்று சொல்ல அதை கேட்டு மகிழ்ந்தாள் நம் பெண். நீயும் மகிழ்வதற்காகத்தான் இதை சொல்கிறேன் என்கிறாள். என்ன ஒரு அருமையான பாடல்! இந்த பாடலை இயற்றியவர் கூடலூர் கிழார் என்கிற புலவர். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.